ஹாய்ங்க, நம்ம என்ன வீடியோ பார்க்க பாருங்களேன். எங்கள் பாப்பா வருவா. ஏய் ஏ கேர்ள், என்ன ஏய் ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நல்லா இருக்கேன். நேற்று ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னன்னு தெரியல. திடீர்னு இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ரொம்ப குளிர் பனியாக இருக்குது. அதனால் நேற்று எனக்கு உடம்பே முடியல. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டு படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ கொஞ்சம் ஓகே தான். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பேசுவோம் வாங்க. சரி, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட்டு ஜாதகத்தை நம்புகிறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. நான் பார்த்ததில் ஏன் ஜாதகத்தை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அண்ணாக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஜாதகம் பார்க்க போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஆனால் நாங்கள் போகவே முடியல. அது ஏன் என்னங்க ரீசன் தெரியல. பட் இருந்தும் எனக்கு தோணுச்சு எதனால் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா ஏன் ஜாதகம் பார்க்க போகவே முடியல? ஃபஸ்ட் ஜாதகம் பார்க்க போகணுன்னு நினைக்கிறப்பெல்லாம் கிளம்பிடுறோம். பட் அதுக்கப்புறம் போய் பார்க்கறதுக்கு போக முடியல. ஒன்று நாங்கள் போயிட்டோம், நேற்றெல்லாம் போயிட்டோம், கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்ட்டு போயிட்டோம். அங்கே போனால் க எப்பயுமே லீவே இல்லை. ஆனால் பட் நேற்றுன்னு பார்த்து லீவு. ஃபோன் பண்ணி கேட்டால், ஆமாம்மா எப்பயுமே லீவ் இருக்காது, பட் இப்போ நான் வந்து மாமனாருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் நான் ஊரில் இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். நாளைக்கு வாப்பா அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு வந்துட்டோம். எனக்கும் உடம்பு சரியில்லை நேற்று. சரி ஓகே அப்படின்னு பார்த்தோம். மாமா அப்புறம் வா போய் பார்த்துட்டு வந்துடலான்னு அம்மாவும் அண்ணாவும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சரி பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா மொதையே போயிருந்தோம், நானும் மாமாவும் தான் போனோம். அப்போ போவோம், அப்பாவுக்கு திதி முடிச்சுட்டு தான் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ஓகே அப்படியெல்லாம் இருக்க மாட்டுது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். பட் வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புறோம், ஆனால் போக முடியல. மறுபடியும் கிளம்புறோம், போக முடியல. அது என்ன ரீசன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் யார் யாருக்கெல்லாம் இப்படி இருந்திருக்குன்னு தெரியல. அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் என்னன்னு தெரிஞ்சிருந்தால். அதே மாதிரி ஜாதகம் எதுக்காக பார்க்குறோம் மெயினாக, அது ஒன்று ரீசன் இருக்குல்ல. நம்ம எதுக்காக ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது மனசில். நம்ம வீட்டில் எது எடுத்தாலும் ஒன்று ந நம்ம ஒன்று மனசில் நினச்சிட்டு நடக்கணும்னு நினைப்போம், அது நடக்காமல் இருக்கும். பட் அப்புறம் மனசு ரொம்ப ஒரு சந்தேகமாக இருக்கும். இல்லை ஒரு நல்லதும் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு மன கவலையாக இருந்தாலும் சரி, எடுத்தது எதுவும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம போய் ஒரு ஜாதகத்தை பார்ப்போம் மொதல் அப்படின்னு தான் நினைப்போம். கண்டிப்பாலுமே நினைப்போம். நானாக இருந்தாலுமே ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நினைப்பேன் தான், போவேன் தான். பட் ஆனால் ஜாதகம் சொல்கிறத மட்டுமே எல்லாருமே நம்பிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. நான் பார்த்த முடிக்கும். ஏன்னா நான் ரெகுலராக நம்ம போகிற கோயிலில் வந்து அக்கா இருக்காங்க. அவங்க அன்றைக்கி நான் இங்கே பா பார்க்குறாங்கல்லக்கா, அவங்க இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தப்போ அவங்க சொன்னாங்க, ஜாதகம்லாம் பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ ஏக்கா நீங்களாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டப்ப, நான்லாம் ஜாதகத்தையே பார்க்கறதே இல்லை, என் பிள்ளைங்களுக்கு ஜாதகம் கூட எழுதலை நான் இன்னும் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ நான் ஆச்சரியமாக பார்த்தேன். என்னடா அவங்க ஜாதகம் கூட எழுதலைங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஜாதகமே பார்க்க மாட்டாங்களா, எதுக்குமே ஜாதகம் பார்க்க மாட்டாங்களாம், அதான் இப்படி இருக்காங்கல்ல அப்படின்னு நான் நினச்சேன். பட் இருந்தாலும் நான்லாம் அப்படியான்னு கேட்டிங்கன்னா ஜாதகம் சொல்கிறதையே நம்பி உக்காரவும் மாட்டேன், அதுக்காக நம்பாமையும் இருக்க மாட்டேன். வேணுங்கிறது நம்மளுக்கு நல்லது எடுத்துக்கிட்டு, வேணாங்கிறத இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நான் போயிடுவேன். என்னோடய இது அப்படி தான். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்களும் எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் ஜாதகத்தை வந்து முழுமையாக நம்புங்க, அது சொல்கிறது மட்டுமே நடக்கும் பிடிக்கும்னு நம்ம நம்பி உக்காரக்கூடாது. நம்மளுக்கு ஒன்று என்ன சொல்கிறது, எனக்கு சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை எல்லாமே சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாமே கரெக்டு தான். அதுக்காக நம்ம வந்து நம்ம உக்காரவும் கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை பெஸ்ட்டாக பண்ணி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து நம்மக்கிட்ட கலெக்ஷன் நிறைய பேர் இப்போ வந்து இன்ஸ்கர்ட்டும் கேட்குறாங்க, நைட்டிஸ் கலெக்ஷனும் கொண்டு வாங்கங்கிறாங்க. அடுத்து என்ன கேட்டாங்க, ஃபீடிங் டாப்ஸ் கேட்டிருக்காங்க. நிறையா டாப்ஸ் கேட்குறாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக தான் கொண்டு வர முடியும். ஏன்னா இப்போ நம்மளது பாக்ஸ் ஐட்டம் வேறு கேட்டாங்க. இன்றைக்கி தான் ஆர்டர் போட்டிருக்கேன், நாளைக்கு வ வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம நேற்று நேற்று தான் நான் போட்டேன், ஈவினிங் தான் போட்டேன். நைட்டி கலெக்ஷன் ஒரு பத்து நைட்டி மட்டும் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கலான்ட்டு நான் போட்டுட்டேன். பட் எனக்கு வந்து அண்ணிட்ட கொடுத்துருக்கேன், அங்கே வீட்டு பக்கம்தான் கேட்டிருந்தாங்க. அடுத்து இன்ஸ்கர்ட்டும் கேட்டிருக்காங்க. ஒவ்வொன்றா மூவ் ஆகிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு நைட்டி கலெக்ஷன் மட்டும்தான் பத்து எடுத்துக்கேன். ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து கம்மி ரேட்டில் இருந்துச்சு, பட்டு தான் அது வந்து மிக்சர் காட்டன் ஆட்டம் இருக்கும் அப்படின்ட்டாங்க, பியூர் காட்டன் இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம பியூர் காட்டனாக போட்டுடலான்ட்டு பியூர் காட்டனாக போட்டு நைட்டி எடுத்துட்டோம்.
அது ஃபுல்லாக அப்படியே கொடுத்துருக்கோம். பார்ப்போம் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம நைட்டி கலெக்ஷனும் எடுப்போம். இன்ஸ்கர்ட்டும் கேட்டிருக்காங்க, அதுவும் எடுப்போம். ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து சேல் பண்ண பார்ப்போம். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு இது வேணும் அது வேணும்ப்பா கொண்டு வாங்கன்னு கேட்குறப்ப நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். நான் சேலை தான் விற்கிறேன், நான் இது மட்டும் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்க. ஏன்னா நம்ம எது மூவ் ஆகுதோ அதை பார்த்து விக் சேல் பண்ணணும்ல. அதனால் நம்மக்கிட்ட ஒன் பை ஒன்னாக கேட்டுட்டு இருக்காங்க. பட் அடுத்து சுடிஸ் கலெக்ஷன், டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாம் கேட்குறாங்க. பட்டு நான் பொறுமையாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறேன். பார்ப்போம். அதுவும் நான் கலெக்ஷன் ஒன் பை ஒன்னாக நான் எடுக்க எடுக்க நான் உங்களுக்கு கலெக்ஷன் போட்டுட்டே தான் இருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவில் வந்து நம்மளோட வீடியோ ஒன்று ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி போட்டிருந்தேன். எனக்கு இன்றைக்கி எங்கள் அண்ணி சொல்லவே எனக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அண்ணி வீட்டுக்கிட்ட தைக்கிற ஒரு அக்கா கேட்டாங்களாம் அண்ணியை கூப்பிட்டு, இவங்க உங்கள் நாத்தனா தானே, உங்கள் நாத்தனா வீடியோ பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்களாம். எதில் பார்த்தாங்க அடியா அப்படின்னு கேட்டால் அவங்க ஷேர் ஷாட்டில் இருந்துச்சுடியா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பட் நம்ம வந்து அதெல்லாம் இல்லை, நான் அதில் உன் வீடியோ அதில் தான் இருந்துச்சு, சேவ் பண்ணி என்கிட்ட காமிச்சாங்க, இது உன் நாத்தனா தானே அப்படின்ட்டு சொன்னாங்க. நம்ம வீடியோவை எடுத்து ஷேர் ஷாட்டில் போட்டு அவங்க அதில் பார்த்து நம்மக்கிட்ட கேட்டிருக்கா, எங்கள் அண்ணிகிட்ட கேட்டாங்கன்ட்டு சொல்லிகிட்டு இருந்தா. இருந்தால் அது ஒரு சந்தோஷம்தான். இது ஏன்டா சொல்கிறா இவ அப்படின்னு நினைக்காதீங்க. அது ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், நம்மளை தெரிஞ்சு அவங்க நோட் பண்ணி நம்மளை பற்றி ஒருத்தவங்க கேட்குறாங்கல்ல. அதுவும் ஷேர் ஷாட்டில் நான் போடல, பட் இருந்தும் யாரோ போட்டிருக்காங்க நம்ம வீடியோவை. பட் இருந்தாலும் அதுவும் ஒரு நல்லது தானே, நம்ம தெரிஞ்சிருக்கோம்ல ஒரு நாலு பேர்த்துக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாக ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு கலெக்ஷன் வரப்போ அடுத்து பாக்ஸ் ஐட்டம் வந்தால் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஏன்னா நான் பாக்ஸ் ஐட்டம் போன டைமே நான் காமிச்சேனான்னு தெரியல எனக்கு. அது நல்லா மூவ் ஆகுது நம்மக்கிட்ட. நெக்ஸ்ட் டைம் நாளைக்கு இது பாக்ஸ் ஐட்டம் வந்துருச்சுன்னா அதை நான் வீடியோ வீடியோ போடுறேன் கண்டிப்பாலுமே. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye.
இங்க பாரு, இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது ஒரு.